வர காணதுக்கு வந்துட்டு நேர காலதாமதமா போன அவர் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகி விடுவேன். நான் போயிட்டு வரேன்.
பெண்ணே, நான் யார் தெரியுமா?
யாரா இருந்தா எனக்கு என்ன?
தாங்க சார்.
பெண்ணே, நான் யார் தெரியுமா?
நீ யாரா இருந்தா எனக்கு என்ன ஐயா?
யார் ஐயா யார் தெரியுமா?
யாரு
பொறுக்கிட்டு லக்காடி பேமானி வாங்கி துண்ணுவேன். உடம்பு எங்களுக்கு ஊர்ல இருந்தாதான் ஊர்லயே வாய் கொடுப்போம்.
நான் உன்னை பேசுறேன், கம்முன்னு உட்காரு, அப்படி உட்காரு.
காரகத்திலே தன்னன் தனிமையிலே வந்து கொண்டிருக்கிறாய்.
ஆமா, நான் ரெண்டு பேரும் வந்துக்கிறோம். சரி, நான் சொல்லுங்க, நான் சூத்த குத்துட்டு வாய் புண்ணாக்கிறேன். என்ன யார் தெரியும்?
டேய் சொத்தா முண்டை வாயை கொடுத்துன்னு சொல்லு.
இந்த வாய் நீ பேசு, நீ பேசு, டக்கு டக்குன்னு பேச. அது
இந்த காரகத்தில் இருக்கக்கூடியவன் நான் யார் தெரியுமா?
யார்
நாங்க அனாதை பசங்க புல். என்னை பத்தி கொஞ்சம் சொல்லு பெருமையா. இவன் என் கூட வந்துக்கிற நுண்சாமின்னு சொல்லு.
என்னது?
என் பேர் நுண்சாமி. என் சொல்லு தகுதிமா நுண்சாமி கூட வந்துக்கிறான்னு.
யாரு?
நுண்சா நோன் சொல்லிக்கிறேன் உனக்கு. நுண்ச முன்சாமி வந்துக்கிறேன்னு சொல்லு. என் கப்பா சீட்டு என்ன?
இந்த காரகத்தில் வசிக்கக்கூடியவன் நானோ ஒரு முரட்டு மனிதன். அப்படி இருக்கும் போது இந்த காரகத்தில் எந்த பொருளை பார்த்தாலும் சரி, எதை பார்த்தாலும் சரி,
ஆமா, அது தூக்கின்னு போடுவோம்.
இந்த காரகத்திலே நான் எதை பார்த்தாலும் சரி அடையாமல் விட மாட்டேன். அப்படி இருக்கும் போது உன் மீது ஆசை வந்து விட்டது. உன்னை கட்டி அணைக்கலாம் என்று நான் நினைக்கிறேன்.
ஐயா? ஆசை ஆபத்தின் ஓசை என்று சொல்வார்கள். அவைகள் ஆசைப்படுவது எல்லை இருக்கிறது. நான் ஏற்கனவே மனமானவை, வேறொரு ஆடவருக்கு திருமணமானவை. வேறொரு பெண்ணின் மீது வேறொரு மனைவி மீது ஆசைப்படக்கூடாது. தவறு. வந்த வழி பார்த்து போய்விடுங்கள்.
ஓடி வலைகட்டி ஒதுங்காமல் இருப்பேனோ? நாடிய பொன்மானை நான் விட்டு போவேனோ? தாய்ப்பான காலம் தடவரை சுத்தாமல் வாய்ப்பாக வந்த மயிலை விட்டு அகல்வேனோ? வண்டு மலர் பூக்கண்டு வண்டு பறிந்துண்டு உன்னை பார்த்து நான் மகிழாமல் போவதுண்டோ? இவை இருக்குதா இல்லை என்று தெரியவில்லை. முத்தழகே, உன் சிலம்பொலி ஓசை சித்தரித்து சித்தரித்து கலைப்பால் பொய்கையிலே காதல் உயிராகி கருத்துருகு முகத்திலே சேற்றில பிறந்த செந்தாமரையோ நத்தில பிறந்த முத்தோ என் அங்கமெல்லாம் கட்டி அணைத்து அத்தான் என்ற ஒரு வார்த்தை நெஞ்சிலே உனை நினைத்து நீங்காத பாட்டமைத்து என் ஆசை நாயகியே ஓடிவா, என் ஆசை நாயகியே ஓடிவா.
சொல்ல முடியாது.
நாயகியே ஓடிவா, என் ஆசை நாயகியே ஓடிவா,
நெஞ்சிலே உனை நினைத்து நீங்காத பாட்டமைத்து என் ஆசை நாயகியே ஓடிவா, என் ஆசை நாயகியே ஓடி.
ஓடிவா, ஓடிவா.
அலைபாய நெஞ்சத்துக்கு ஆறுதலை சொல்லவா,
அலைப்பாயும் நெஞ்சத்திற்கு ஆறுதலை சொல்லவா?
அலைபாய நெஞ்சத்துக்கு ஆறுதலை சொல்லவா? என்ன அருகேவா, எந்த கலையேவா, எந்த அருகேவா, கலையேவா, எந்த நாளும் காலமெல்லாம் உன்மடியில் நான் கிடைக்க வேண்டும் என்று கண்ணே உன் மன சம்மதம் வேண்டுமே, கண்ணே உன் மன சம்மதம் வேண்டுமே.
கண்ணே உன் விட வேண்டுமே, கண்ணே உன் விட வேண்டுமே.
அலைபாய நெஞ்சத்துக்கு ஆறுதலை சொல்லவா,
அலைப்பாயும் நெஞ்சத்துக்கு ஆறுதலை சொல்லவா?
அலைபாய நெஞ்சத்துக்கு ஆறுதலை சொல்லவா?
ஆறுதலை சொல்லவா?
என்ன அருகேவா, எந்த கலையேவா, எந்த அருகேவா, கலையேவா, எந்த நாளும்
உன்னோடு
முடியுமா முடியாதா?
முடியாதுடா,
சக்குண்ட விட்டு விட கூடுமா? அடே வீணான பெண்ணை வந்து நானுமே விட்டு விட கூடுமா? நல்ல வணக்கம் நட்டு வருகிறது பேசுறாயா? நல்ல வணக்கம் நட்டு வருகிறது பேசுறாயா? அடிபல்லக்கு வேலைக்கு செய்ய துணித்தாய, அடிபல்லக்கு வேலைக்கு செய்ய துணித்தாய, முந்திரை இது போல நடுமை எங்கே
வர முடியுமா? முடியாது, முடியாதுங்க.
வர முடியுமா முடியாதா? இப்போதே பாரு உன்னை நான்.
பத்தினி என்பது நானே ஆகில், முத்தின் என்பது நானே ஆகில், இந்த உலகத்திலே நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வீரர்களை கொடிய குஷ்டம் அறிவேன். கொடுத்தே சாப பெற்றுக் கொண்டார்.